குர்பானி கொடுக்குறோம், ஆடு மாடு வாங்க வேண்டியதான், கவனமாக வாங்கணும். பெருமானார் எப்படி வாங்க சொன்னாங்க அதெல்லாம் இருக்குது. ஆனால் அதுக்காக இந்த நாட்களில் அமலே செய்கிறதில்லை. நான் தக்பீர் சொல்லுங்கன்னு சொன்னேன், எத்தனை பேர் எத்தனை தக்பீர் சொல்லியிருப்பாங்க யோசிச்சு பாருங்க. கால்நடைகளை பார்த்தா இந்த கால்நடைகள் இருக்குல்லையா, குர்பானி கால்நடைகள், இது ஷாயிருல்லா, அல்லாஹ்வுடைய சின்னங்கள், இதை பார்த்தா கண்ணியப்படுத்துங்கன்னு சொன்னான். தினசரி ஆடு மாடு பார்க்க போறது அது ஒரு சுற்றுலா மாதிரி ஆக்கியறமே தவிர இந்த நாட்கள்ல அமலே செய்யறதில்லை. இப்போ இவர் எப்படி அரஃபாவுடைய நோன்பு வைப்பாங்க, அரஃபா அன்னைக்கு திக்ர்ல திலாவத்தில் எப்படி ஈடுபடுவாங்க? அரஃபாவுடைய தினத்தில் பெருமானார் சொன்னாங்க, அரஃபாவுடைய நாளில் தன்னுடைய நாவையும் தன்னுடைய பார்வையையும் தன்னுடைய செவியையும் இந்த மூன்றையும் யார் கட்டுப்படுத்தி வைத்திருப்பாரோ ஓஃபிர லஹு, அவருடைய பாவங்கள் மன்னிக்கப்படும். எனவே ஞாயிற்றுக்கிழமை அன்றைய தினம் நோன்பு வைங்க, சுன்னத்தை முஅக்கதா, அது வலியுறுத்தப்பட்ட சுன்னத்து. அது யாருக்கு வாய்ப்பு இருக்குதோ நோன்பு வைங்க. வீட்டில் உள்ள பெரிய பெண்கள் எல்லாரிடத்திலையும் சொல்லி நோன்பு வைக்க வேண்டிய நாள். அதே போல அன்றைய தினம் புறம் பேசுதல், தேவையில்லாத விஷயங்களில் ஈடுபடுதல், இதெல்லாம் விட்டு ஒதுங்கி அமல்களில் ஈடுபடக்கூடிய ஒரு நாள் தான் அரஃபாவுடைய நாள். இந்த நாளில் பார்வையை பேணுறது, செவியை பேணுறது. இப்போ பார்வைகள் வீண் வெளியில சுத்தினா தவறான பார்வைகள் வரும். அன்னைக்கும் ஆடுவாங்க மாடுவாங்கன்னு சுத்திட்டு இருந்தா தவறான பேச்சுக்கள் வரும், தவறான விஷயங்களை கேட்க வேண்டிய வரும். அப்ப அரஃபாவுடைய அன்றைக்கு மன்னிக்கப்படணும்னா நாவை பேணணும், பார்வையை பேணணும், செவிகளை பேண வேண்டும். இதையெல்லாம் பேணினால் அவருடைய பாவம் மன்னிக்கப்படும் என்று பெருமனார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இதை நாம செஞ்சா அன்றைய அரஃபாவுல ஹாஜிகளுக்கு கொடுக்கப்படுகிற நன்மை நமக்கும் கிடைச்சிடும். எனவே அருமையானவர்களே, ஒரு பக்கம் ஹஜ்ஜில் ஹாஜிகள் அமல்களை துவங்கி இருக்கிறாங்க. நாம இங்கிருந்தே ஹஜ் உம்ராவுடைய நன்மைகளை பெறுவதற்கான எல்லா அமல்களையும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எளிய அமல்கள் சொன்னாங்க. இந்த எளிய அமல்களை கடைபிடிங்க. அந்த அமல்களுக்குரிய நாள் தான் இது. இந்த குறைஞ்சபட்சம் வாழ்க்கை பூரா ஜமாத்தோடு தொழணும். இந்த நாட்களிலாவது ஞாயிற்றுக்கிழமையிலிருந்து தக்பீர் முடிகிற நாட்கள் அது வரையிலாவது என்ன செய்யணும், நாம அமல்கள் செய்யறது, ஜமாத்தோடு தொழுகிறது. அடுத்தபடியாக என்ன, இந்த நாட்கள் தக்பீருடைய நாட்கள். ரெண்டு வகையான தக்பீர் இருக்கிறது. ஒவ்வொரு ஆண்டும் நாம் இந்த சட்டங்களை சொல்றதான். ஒன்று தக்பீர முத்தலக், இன்னொன்று தக்பீர முகையத். பொதுவான தக்பீர், நேரம் நிர்ணயிக்கப்பட்ட தக்பீர் என்று ரெண்டு வகையான தக்பீர் சொல்லுவாங்க. பொதுவான தக்பீர் என்பது துல்ஹஜ் பிறை ஒன்னிலிருந்து ஆரம்பித்து பதிமூணு மாலை வரைக்கும் தக்பீர் சொல்லிக்கிட்டே இருக்கணும். ஒரு இடைவெளி விட்டு இடைவெளி விட்டு தக்பீர் சொல்லிக்கிட்டே இருக்கணும். இந்த பொதுவான தக்பீர் சுன்னத்து. அது இன்னொரு தக்பீர் நேரம் நிர்ணயிக்கப்பட்ட தக்பீர். அதுதான் அரஃபாவுடைய நாள் வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை ஃபஜ்ரிலிருந்து பிறை பதிமூன்று பிறை பதிமூன்று அசர் தொழுகை வரை ஒவ்வொரு ஃபர்தான தொழுகைக்கு பிறகும் ஒரு தடவை தக்பீர் சொல்வது கடமை. ஒரு தடவை தக்பீர் சொல்லணும். ஆண்கள் பெண்கள் எல்லாரும் சொல்லணும். வீட்டில் தொழக்கூடிய பெண்களுக்கும் தக்பீருடைய சட்டத்தை சொல்லணும். இல்லைன்னா ஒரு வாஜிபை விட்ட குற்றத்திற்கு ஆளாவாங்க. ஒரு வாஜிபை விட்ட குற்றம் அது வாஜிப், அது சாதாரண வாஜிப் இல்லை. வித்தரை விட்டா என்ன குற்றமோ அது மாதிரி ஒரு வாஜிபை விட்ட குற்றம் ஃபர்தான தொழுகைக்கு பிறகு தக்பீர் சொல்வதை விட்டு விட்டார். அப்ப அந்த தக்பீர் ஞாயிற்றுக்கிழமை ஃபஜ்ர்ல இருந்து இருக்குது. ஃபஜ்ர்ல இருந்து பதிமூணாம் நாள் அசர் வரைக்கும் இது கட்டாயமா நேரம் நிர்ணயிக்கப்பட்ட ஒரு தக்பீர். குறைஞ்சது ஒரு தடவை சொல்வது கட்டாயம். அதிகத்திற்கு அளவில்லை, எத்தனை முறை வேண்டுமானாலும் அந்த தக்பீரை சொன்னா உங்களுக்கு சிறப்பு. இதெல்லாம் இந்த நாட்களில் மார்க்கம் நிர்ணயித்திருக்கிற அமல்கள். இந்த அமல்களை வேற நாளில் செய்ய முடியாது, இந்த நாட்களில் தான் செய்ய முடியும். இதெல்லாம் செஞ்சா நீங்களும் ஒரு ஹஜ்ஜினுடைய நன்மையை பெற்றவர்களாக ஆவீர்கள். அல்லாஹ் இந்த நாட்களுடைய அமல்களை பெறக்கூடிய மக்களாக ஆக்குவானா. அடுத்த அருமையானவர்களே, இந்த நாட்களுடைய மிக முக்கியமான ஒரு அமல் தான் குர்பானி. ஹாஜிகள் பெரும்பாலும் தமத்துவ முறையில் ஹஜ்ஜு செய்கிறவங்க அதிகம். தமத்துவ முறையில் ஹஜ்ஜு செய்வாங்க. அந்த ஹஜ்ஜு செய்வதற்காக அங்கே ஒரு குர்பானி கொடுப்பாங்க, அது வேற. நாம கொடுக்கிற குர்பானிக்கு பேர் உதுஹையா. ஹாஜிகள் அவங்க செய்யக்கூடிய ஹஜ்ஜுக்காக ஒரு குர்பானி கொடுப்பாங்க. நாம பழக்கத்தில் அதையும் குர்பானி இதையும் குர்பானிமோ, ஆனால் அதுக்கு அர்த்தம் வேற. அதுக்கு வந்து ஹதியுன் என்று சொல்லுவாங்க. நம்ம கொடுக்கறது உதஹியா, நாம கொடுக்கறதெல்லாம் உதஹியா. உள்ளூரில் இருக்கிற எல்லாருக்குமே இந்த உதஹியாங்கிறது வாஜிபு. இப்போ இந்த குர்பானியினுடைய நாள் பெருநாள் தினத்திலிருந்து அதற்கு பிறகு ரெண்டு நாள், பிறை பதினொன்று பிறை பனிரெண்டு, ஆக மொத்தம் மூன்று நாட்கள் குர்பானியினுடைய நாட்களாக இருக்கிறது. இப்போ குர்பானியினுடைய நாட்களில் அதை விட சிறந்த அமல் எதுவுமே கிடையாது என்பதை நாம் எல்லாம் அறிந்திருக்கிறோம். இப்போ குர்பானி பிராணிகள் ஆடு மாடெல்லாம் வாங்குறோம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களுக்கு சொல்லுவாங்க, நீங்கள் குர்பானி பிராணிகளை வாங்கினால் அதனுடைய கண்களை உற்று நோக்கி பார்த்து வாங்குங்கள், அதனுடைய காதை உற்று நோக்கி பார்த்து வாங்குங்கள். குர்பானி பிராணிகளை வாங்கும்போது கொழுத்த பிராணியா வாங்க சொன்னாங்க, கொம்புள்ள பிராணியாக வாங்க சொன்னாங்க, விலை உயர்ந்த பிராணியாக வாங்க சொன்னாங்க. கொழுத்த பிராணியா வாங்குறது, கொம்புள்ள பிராணியாக வாங்குறது, விலை உயர்ந்ததாக வாங்குறது, நல்ல வனப்புள்ள பிராணியாக வாங்குறது, நல்ல விலை கூடினது வாங்க. ஹதரத் உமர் அவர்கள் ஒரு ஒட்டகம், நல்ல கொழுத்த ஒட்டகம் முன்னூறு தீனாருக்கு விற்கப்படும். முன்னூறு தீனாருங்கிறது இன்றைய தங்கத்தினுடைய மதிப்புல போட்டீங்கன்னா பல லட்சங்கள். அது வாங்கிட்டாங்க. வாங்கின பிறகு ஹதரத் உமர் யோசிச்சாங்க, ஒரு ஒட்டகம் முந்நூறு தீனார் கொடுத்து வாங்கிட்டோமே, அதுக்கு பதிலாக இதை யாருக்காவது வித்துட்டு யாருக்காவது வித்துட்டு அந்த முந்நூறு தீனார், முந்நூறு தங்க காசுன்னு அர்த்தம், அந்த முந்நூறு தங்க காசுக்கு நிறைய ஒட்டகங்கள், சாதாரண ஒட்டகங்கள் நிறைய வாங்கி குர்பானி கொடுத்தா என்ன அப்படின்னு யோசிக்கிறார்.
அவங்க சஹாபாக்களை பொறுத்த வரைக்கும் மனசுல வந்துட்டா செய்ய மாட்டாங்க. பெருமானார்ட்ட போய் கேட்பாங்க. இப்போ அவர் முந்நூறு தீனார் பொற்காசுகள் கொடுத்து ஒட்டகத்தை வாங்கினவர் கொஞ்சம் மனசு மாறுது, இதை வித்துட்டு அதே முந்நூறு காசுக்கு வேற நல்ல நிறைய ஒட்டகங்கள் வாங்கலாமான்னு யோசிக்கிறவர் எதுக்கும் அல்லாஹ்வுடைய தூதர்கிட்ட கேட்கலாம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வந்து கேட்டபோது சொன்னாங்க, வேண்டாம் உமர் அவர்களே வேண்டாம், நீங்க வாங்கின முந்நூறு நீங்க தங்க காசுகள் கொடுத்து வாங்கியிருக்கீங்க இல்லையா, அதையே குர்பானி கொடுங்க, விலை உயர்ந்த பிராணியை கொடுக்கறதான் சிறப்புன்னு சொன்னாங்க.